வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதமருடைய பதவியேற்பு காலையில் என்னன்னு போட்டுட்டாங்கன்னா அவரே அமைச்சராகிறாரு, உடனடியாக ஜீட்டு இருந்து வர சொல்லி ஃபோன் வந்துருச்சு, டீ பார்ட்டி அட்டன் பண்ண போறாருன்னு இங்கே நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் காலைல எட்டு மணிக்கு லைவ் போட ஆரம்பிச்சிருங்க.
காசு வாங்கியிருக்காங்க இல்லை, பெருசாக வாங்கி தின்றுருக்காங்க. அப்புறம் இது கூட பில்டப் கொடுக்காம இருப்பாங்களா? ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் எதுக்கு பண்ணுறது அப்படின்னா, அண்ணாமலை லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற ஒரு தகவல். அந்த நேரத்தில் அந்த கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறேன்னா, இப்படி தூண்டி விட்டால் அங்கே உள்ளவங்களுக்கு ஒரு இது வரும்ல, டெல்லியில் நியூஸ் நியூஸ் போடும்போது பார்க்கும்போது அண்ணாமலையை நம்ம விட்டோமோ அப்படின்னு ஒரு ஞாபகப்படுத்தி விட்டு நம்ம ஏதாவது செய்வோன்றது தான். ஞாபகப்படுத்தி விட்டாலும் அவங்க பார்த்தாங்க, அதான் சார் வேணான்னு சொல்லிட்டோமே, அப்புறம் எதுக்குடா நீங்கள் நியூஸ் போடுறீங்கன்ற மாதிரி கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருப்பாங்க. அவங்க சேனலில் என்ன அவன் சேனலில் அண்ணாமலை மினிஸ்டர் மினிஸ்டர்னு போடுறீங்க என்ன, இல்லை சார் நிறுத்திடுறோம்னு நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு கொண்டு போய் கூட்டத்தில் எட்டாயிரம் பேர் பங்கேற்றிருக்க ஒரு கூட்டத்துக்குள்ளே உட்கார வச்சிட்டாங்க. நடுவில் உட்காந்தோடனே தலையில் கையை வச்சு உட்காண்டாப்புல, இந்த சண்டை போடுற கோஷ்டி எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனை இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீ ஜெயிச்சான்னா ஜெயிக்கலைன்னா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னைய கவுத்தி விட்டீங்களே கடைசியில் கொண்டு போய் கண்ட கண்ட காலில் விழுகிற அளவுக்குன்ற கடுப்பில் தான் அவங்க இருக்காங்க. எனவே வந்து அண்ணாமலை வந்து அவ்வளோதான். மாநில அரசியலிருந்து கொஞ்சம் மேலே எங்கேயாவது தூக்குவாங்க, ஏதாவது ஒரு போஸ்ட்டு கொடுப்பாங்க. இது ஹெச் ராஜா கொடுத்தாங்க இல்லை, தேசிய செயலாளர்னு போட்டு டம்மி பீஸாக அலைய விட்டுருவாங்க வெயிலில்.
இல்லை அண்ணாமலை அரைவ்ஸ் டெல்லின்னு பெருமை நியூஸ் போடுவாங்களா இல்லை அவங்கெல்லாம் என்ன?
இல்லை இன்னும் அவன் ஓடி போயிடுவான்ல, காசு அதெல்லாம் அட்டாரா கும்பல் தராங்க, காசு கொடுக்குறான் பே போட்டுறாங்க. இப்போ இனி காசும் கொடுக்க முடியாது, போட்டும் பிரயோஜனம் இல்லைன்னு தூக்கி விட்டுறாங்க.
இப்போ இந்த தோல்விக்கான பொறுப்பு அண்ணாமலை ஏற்பாரா அப்படின்னு பலரும் கேட்கும்போது இது எங்கே தோத்துருச்சு அப்படின்னு பாண்டே அவர்கள் பொங்கியிருக்காப்புல. புலிப்பாய்ச்சல், அண்ணாமலையுடைய இந்த பாய்ச்சல் என்பது புலிப்பாய்ச்சல் எழுதி வச்சுக்கங்க.
ஆமாம், புளியை முதல்ல அவன் பார்த்துருக்கானான்னு தெரியும், பூனையை பார்த்துட்டு புளின்றானா என்னன்னு தெரில. அதாவது புளி பாய்ச்சல், அதாவது என்னென்னா வாங்கின காசுக்கு மேலே கூறாண்டான் கொய்யான்ற மாதிரி வச்சு ஐயோ பாண்டே மாதிரியான ஒரு டுபாகூர்லாம் உலக டுபாகூர் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏதாவது பார்த்தீங்கன்னா என்னை ஏதோ ஒரு டிபேட் போட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. என்னென்னா நான் சொன்னது நெருக்கப்படியாக நான் வந்துருக்கு தானே. இப்போ நாற்பது இடத்துல முப்பத்தி மூன்று இடங்கள் திமுக வரும், மீதி ஏழு வந்து இழுபறினா.
இழுபறி.
ஏண்டா இழுபறினா உனக்கு என்னன்னு தெரியுமா? இழுபறினா மோடிக்கு வந்தது பாரு, அதுதான் இழுபறி. முதல் ரவுண்டில் எழுநூறு ஓட்டு கூட, ரெண்டாவது ரவுண்டில் ஐயாயிரம் ஓட்டு கம்மி இப்படின்னு மாறி மாறி வந்துச்சுல, அதுதான்டா இழுபறி. டெபாசிட்டே இல்லாத எப்படா இழுபறி அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஸோ இந்த மாதிரி இதையும் சொல்லிட்டு இவர்கள் எல்லாம் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி. நீங்கள் தாயத்து விற்கிறவன் இந்த முந்திலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
நீங்கள் எயிட்டிஸ் வரைக்கும், எயிட்டிஸ் நைன்டிஸ் பிகினிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரடியெல்லாம் கூப்பிட்டு வருவாங்க தெருவுக்குள்ளே.
ம்.
மதுரையிலெல்லாம் கரடியை கூப்பிட்டு வந்து வாயை கட்டியிருப்பாங்க. க ஆமாம், ஒரு வாய் கட்டி கரடியை ரோட்டில் கூப்பிட்டு வருவான் ஒருத்தன்.
இந்த கூண்டு மாதிரி போட்டு ஒரு இதை வச்சு கட்டியிருப்பாங்க.
கூப்பிட்டு வந்து என்னன்னா தாயத்து விற்பாங்க, கையில் தாயத்தான் வச்சுருப்பான்.
ம். கரடி முடி.
நீங்கள் வந்து என்ன ஒரு ஒரு ரூபா தாயத்து அப்படின்னா ஒரு தாயத்தை எடுத்து கரடி வாயில் நக்க வச்சு கொடுத்துருவாங்க. கரடி வாயில் தடவி கொடுத்துட்டாங்கன்னா அது உங்களை பில்லி சுனி ஆண்டாது பேய் ஆண்டாதுன்றது இப்போ வரைக்கும் இந்த தொண்ணூறு நாங்கள் சின்ன பையன்லாம் கரடியை கூப்பிட்டு வருவாங்க. ஆட்டுப்பாலுக்கு ஆட்டை மடுவோடு கூப்பிட்டு வந்து கறந்து கொடுப்பாங்க. இப்படிலாம் நான் பார்த்துருக்கேன். அதை இன்னும் அந்த கரடி வேலையை இன்னும் பாண்டே காட்டிகிட்டு இருக்காங்க. இந்த கரடிக்கு வந்து தமிழ்நாட்டில் தடை அப்படின்னா அடுத்த ஊரில் போய் கரடி கரடியை வச்சு தாயத்து விற்கிறது. பாண்டே வந்து ஒரு தாயத்து வியாபாரிங்க. தொழிலுக்கு என்ன பிச்சையாக எடுக்க முடியும் சோத்துக்கு, ரைட்டா? எதையா ஒன்று பண்ணி தான் ஆகணும், எதையா ஒன்று சொல்லிகிட்டே இருக்கணும். நான் ஏ நம்ம ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஒன்று சொல்லியிருக்கோம், அண்ணாமலையை குழி தோண்டி புதைக்காமல் அரசியலில் அதற்காக ஒரு ரூபம் எடுத்த ஆள் தான் பாண்டே. காசையும் வாங்கிட்டு பில்டப் கொடுத்து பில்டப் கொடுத்தே கடைசியில் கொண்டு குழியில் போட்டு புதைச்சி ஐயோ போயிட்டார், அரசியல்லே இல்லாமல் போயிட்டார், திருப்பி பழையபடி ஊருக்கே போயிட்டாருன்னு சொல்ல சொல்கிற வரைக்கும் அப்பயும் பாண்டே வந்து அவர் சாதாரண தலைவர் கிடையாதுங்க. அவர் இன்னைக்கு ஒளிஞ்சு போயிருக்கலாம், ஊரை விட்டு ஓடி இருக்கலாம், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிருக்கலாம், இல்லை அவர் மீது வழக்கு இருக்கலாம், அவர் சிறையில் ஆறு மாதம் இருந்திருக்கலாம். இருந்தாலும் அவர் தாங்க பாஜக கொண்டு வந்தாருன்னு கடைசி வரைக்கும் வாங்கின காசுக்கு அண்ணாமலையை ஒழித்து கட்டாமல் காசையும் வாங்கிட்டு புகழ்ந்து புகழ்ந்தே அடித்து காலி பண்ணுற வரைக்கும் இருக்கிறது தான் பாண்டேயோட வேலை. ஏன்னா பாண்டே வந்து ஒரு க தாயத்து வியாபாரி. அதனால் நீங்கள் பாண்டேயை பற்றிலாம் பேசுகிறது வேஸ்ட்டு.
இல்லை, இந்த முடிவு போதுமா, இவ்வளோ பர்சன்டேஜ் போதுமான்னு என்ன கேட்டால் எனக்கு இது பத்தாது, ஆனால் இது வளர்ச்சி தானே அப்படிங்கிறப்பல உங்கள்கிட்டயே கேட்கணும்.
ஆமாம், இப்போ ஒருத்தன் வந்து வெயிட் இல்லைன்ட்டே இருக்காங்க, நாற்பது கிலோ இருக்கான்னு வைங்களேன். திடீர்னு எடுத்து பார்க்கும்போது ஒரு நாள் ஒரு மூணு மாதம் கழிச்சு நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கான். என்னன்னு பார்த்தா அவனுக்கு ஒரு கட்டி வந்துடுது குண்டியில் பெருசாக. இந்த ரெண்டு கட்டியும் சேர்த்து தான் நாற்பது. அவன் உடம்பு பெருசாக தான் அவனுடைய வளர்ச்சி. அவனுக்கு ஒரு கட்டி வந்து அவன் நாற்பத்தி நாலு கிலோ ஆகிட்டான்னா அவன் எப்படி திடகாத்திரமான ஆள்னு வைங்க, என்ன மோசமாகிட்டு இருக்கான்னு தான் அர்த்தம். ஸோ அந்த மாதிரி தான் பாண்டேயோட கதை. பாண்டேலாம் வந்து என்ன அப்படின்னா, பாண்டையை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. ஏன்னா அதுக்கு ஒரு கும்பல் இருக்குது. ஸோ அரிக்கிற கும்பல், தானாக அரிச்சு சொரிஞ்சுக்குவாங்க. அந்த கும்பலுக்கு இருக்குது இப்போ குறைஞ்சி போச்சு. ஏன்னா பூராமே பொய், திருட்டுத்தனம், பித்தலாட்டம்ன்ற ஒரு இலவும் தெரியாத நாற்பது பக்கம் நோட்டை வாங்கி வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு தானாக அவ நினைக்கிறதை எழுதி நினைக்கிறத பேசிக்கிட்டு நினைக்கிறத இது பண்ணிக்கிட்டு அவங்களும் கரெக்ட் பண்ணி இப்படி ஒரு ஆள் அவங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க, உருவாக்க முடியாது. பாண்டே மாதிரி ஒருத்தர் உருவாக்க முடியாது. அந்த பாண்டே வந்து சுயம்பு. ஸோ பாண்டே மாதிரி ஒரு கரடியை இது தாயத்து வியாபாரியை வந்து நீங்கள் உருவாக்க சொல்லி கொடுத்து எந்த காலேஜில் போய் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பீங்க? இப்படிலாம் போய் சொல்லணும், இப்படி சொல்லணும், இப்படி திருட்டு வேலை பார்க்கணும், இப்படி காசு வச்சுருக்காரு.
இல்லை, அவரே ஒரு இன்ஸ்டியூட் வச்சிருக்காப்புல.
அதில் படித்தவங்களாம் பாவம் பல பேர் வீட்டில் இருந்து அண்டா குண்டா அடகு வச்சு கொண்டாந்து பாண்டேட்ட கொடுத்துட்டு நாசமாக போகிறாங்க. நிறையா பேர் தம்பிகள் யூடியூப் வச்சுருக்காங்க.
ஸோ அவர்களும் அப்படியே மூடிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ பாண்டே வந்து நம்பின நம்பின எவனும் நல்லா இருந்தா சரித்திரம் இல்லைன்றது எனக்கு தெரியும், புரியுதா? ஏன்னா நான் அவர் எட்டு வருஷம் கூட ட்ராவல் பண்ணதுனால. ஸோ அதனால் பாண்டே வந்து நீங்கள் கணக்கில் எடுக்க, அண்ணாமலை அழித்து கட்டுவது தான் பாண்டேயோட வேலை. பாண்டேயோட அஜெண்டா என் வந்து யாரால் செட்டப் பண்ணுறதுன்னா தமிழக பிராமணர்களால் செட்டப் பண்ணப்பட்டது. நீ எப்படியும் போய் கூட இருந்து அழிச்சிரு அப்படின்னு அந்த கட்டப்பா கடைசியில் முதுகில் குத்துவாங்க.
ம்
அந்த கதை தான் பாண்டே கதை.
ஏன் குத்துனான்றதுக்கு ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணி
வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்ட் டூ வேறு எடுக்கணும். அதுக்குள்ளே பாண்டே பொழப்பு நல்லாயிரும், பாண்டே சூப்பராகிருவாப்புல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் பாண்டேகிட்ட இருக்குது. நீங்கள் பாண்டேயோட போட்டிங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். பேட்டி ஈட்டி எடுத்து போட்டிங்கன்னா ரொம்ப ஒரு பொய்யை ஒருத்தன் எப்படி சொல்கிறான் பாடுறான் அப்படின்னு வளைச்சி வளைச்சி சொல்கிறான் பாடுறான்றதுல வந்து நீங்கள் கரடி தாயத்து தான். கரடி நக்கிருச்சு அப்படின்னா அந்த தாயத்தை கொடுத்தோன்னா இப்போ பில்லி சுனி ஆண்டாது பேய் ஆண்டாதுன்ற கதையில் தான் பாண்டே ஒரு தாயத்து வியாபாரி போயிட்டுருக்கு.
எலெக்ஷனுக்கு பிறகு அவர் எல்லாம் கேட்குறாங்க, கேண்டிடேட் இல்லாததுனால பாஜக வளராததுனால தானே தமிழிசையை ரிசைன் பண்ண வச்சு கூப்பிட்டு வந்தீங்கன்னா தமிழிசையை போய் யாராவது ரிசைன் பண்ண சொன்னாங்களா? அவங்களா விருப்பப்பட்டு ரிசைன் பண்ணிட்டு தேர்தலில் நிற்கணும்னு வந்தாங்க. உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா கட்சி தான் ரிசைன் பண்ண சொல்லுச்சு?
இவனால் ப்ரூவ் பண்ண முடியுமா தமிழிசை தான் ரிசைன் பண்ண சொல்லுச்சுன்னு? என்ன என்ன பேசுகிறாங்க பாருங்க. ஒருத்தர் கேட்குறவனை ப்ரூவ் பண்ண முடியும்னா இப்போ நீ என்னடா நீ எப்படி ப்ரூவ் பண்ணுவ? உன்ட்ட தமிழிசையை ஃபோன் பண்ணி சொல்லுச்சா? ஆ, இவங்களாம் வாயில் வர்றதை அடிச்சு விட்டு இவர் ஏதோ அதை இனிமே நானும் போட மாட்டான்னு நினச்சேன். ஆனால் இப்பயும் போட்டுட்டேன். பாண்டே சவால், அது என்ன இன்னும் டைட்டிலில் பயங்கரமாக இருக்குமே, அது போருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கேமே வேற. பாண்டே அதிரடி பேட்டி, மோடி மோர் அக்ரஸிவ், மோடியின் அதிரடி தொடரும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை முந்துகிறதா பாண்டே? சரி, அதிமுகவை மீண்டும் சொல்கிறேன், புலிப்பாய்ச்சலில் பாஜக, கைகோர்த்த திமுக அதிமுக, கோவையில் நடந்த அரசியல்,
அதில் பாண்டே பேர் போட்டு போட்டு போட்டுருப்பாங்க.
பந்தாடிய பாண்டே,
பந்தாடிய பாண்டே, உருட்டிய பாண்டே, பாத்திரம் கழுவிய பாண்டே, என்ன அப்புறம் வந்து புல்லு புடுங்கிய பாண்டே அப்படின்னு கீழே ஒரு டைட்டில் இருக்கு பாருங்க.
பாண்டே வர்ணனையில் மோடியினுடைய வாழ்க்கை வரலாறு வர்ணனை,
வர்ணனை, ஓ ஆமா, இவர் பெரிய இவர் பிடுங்கி இவர் வர்ணனை இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே வந்து இது ஒரு வந்து மன மனநோய் மாதிரி தான் இது.
அக்கு வைக்கும் பாண்டே.
அக்கு நீ யார் முதல்ல, நீ அக்கு வைக்கிறதுக்கு நீ யார், இப்போ இது இப்போ இது பண்ணுறதுக்கு நீ யார் அப்படின்ட்டு ஒன்று. உனக்கு ஒரு நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ் எடுத்துட்டாங்கன்னா நீ அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற. இப்போ பார்க்குறதே நாற்பதாயிரம் பேர் கூட பார்க்க மாட்டேறாங்க. சும்மா வந்து என்னென்னா இப்படி சொல்கிறது அண்ணாமலை ஏமாந்து தான் இன்றைக்கி அண்ணாமலை தெருவுக்கு வந்திருக்காப்புல. புரியுதா உங்களுக்கு? சரி, நீங்கள் வந்து தமிழிசையெல்லாம் சேர்க்க மாட்டாப்புல பாண்டே, உங்களுக்கு தெரியுமா? முட்டாள்கள் தான் கூட சுற்றிட்டு தெரியுவான். இபிஎஸ் ஓபிஎஸ் மாதிரி ஆட்கள் இவர்கள்லாம் வந்து என்னென்னா பாண்டையை கூப்பிட்டு கருத்து கேட்பாங்க, எத்தனை நேரத்தில் ஜெயிப்போன்னு.
இல்லை, வைகோ கூட கூப்பிட்டு ஃபங்க்ஷன்லாம் நடத்தினப்பல.
வைகோ பாவம், அவர் வந்து வைகோ புகழ்ந்து இது பண்ணி ஆண் வாயை கிடந்தா வைகோ இந்த நிலைமைக்கு ஆளான காரணம் தான் புரிதல் இல்லாமல் போனது தான். எவன் எவனை கூப்பிடணும், எவனை எதுக்கணும், எதிர்த்தவனை கூப்பிட்டு வச்சு புகழ்ந்துடான்றக்கன்னு ஆண் வாயை புலந்து உட்காந்துருக்குது. இந்த மாதிரி இருக்காங்கன்னா அவர்களுடைய ரிசல்ட்டு தெரிஞ்சு போயிருதில்ல. வைகோ இப்போ என்ன நிலைமையில இருக்கார் அரசியல், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தவர். அப்போ இந்த மாதிரி ஆட்களோட போய் உட்காந்து இபிஎஸ் என்ன பண்ணார்?
இவங்ககிட்டலாம் போய் கருத்து கேட்டார். ஓபிஎஸ் இபிஎஸ்ல கடைசியில் ஓபிஎஸ் நிலைமை என்னாச்சு, சுயேட்சை வேட்பாளராக கொண்டு போய் பலாப்பழ சின்னத்தில் நிற்க வச்சாங்க.
பலாப்பழத்தை தூக்கிக்கிட்டு
இவர்கள்லாம் வந்து என்னென்னா பெரிய அளவில் நாலேஜ் இல்லாதவங்க வச்சு காசை கொடுத்து வச்சுருப்பாங்க. அதுதான் பாண்டையோட இது. இப்போ இனி யாரும் கூப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது இருக்குது. இருந்த போதிலும் சேனல் ஓடும். பார்க்குறாங்க இல்லை, நியூஸ்ன்னு போடுறாங்க, நாலு பேர், ஏழு பேர், பதினாறு பேர். இவ்வளோ கம்மியாக நான் வந்து ரோட்டில் வந்து இப்போ வா வீக்லி பேப்பர்னு ஓசியில் போடுவாங்க, அதை கூட ஒரு பத்து பேர் படிப்பான். இந்த மாதிரி நிலமையில போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, அவரும் வாழ்க்கையை ஓட்டணும்ல.
சந்திரபாபு நாயுடு சார்பில் ரெண்டு பேர், ஒருத்தர் இளைஞர் அந்த ராம் நாயுடு அப்படிங்கிறவர், இன்னொருத்தர் ஒரு ரெட்டி ஒருத்தர். அவரது தான் இருக்கிறதுலே ரிச்சஸ்ட், ஐயாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து மதிப்பு கொண்ட ஒரு பணக்காரர் அப்படி வேட்பாளர் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் சந்திரபாபு நாயுடு அனுப்பி இருக்கிறது அவருக்கு இப்போதைக்கு சென்ட்ரலில் ஒன்றும் பெருசாக ஹோல்டு வேணான்னு பார்க்குறாரா நாயுடு?
சந்திரபாபு நாயுடை பொறுத்தளவுக்கு முதல்ல எப்படி நினச்சோம், மோடியை மிரட்டுவார், மோடி வரை அவமதிச்சதுனால அப்படி இப்படின்ற மாதிரி இருக்கும்போது சந்திரபாபு நாயுடுக்கு இப்போ வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சந்திரபாபு நாயுடு கூட நம்ம கொஞ்ச நாள் இருந்தோம். ஏன்னா அங்கே ஹைதராபாத்தில் இருக்கும்போது அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பீச் பார்த்துருந்தோம். அடிக்கடி அவர் வீட்டுக்கு போக அவர் ஒரு இதாக இருக்கும், ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்த டிடிபி தலைவர்கள் பூ ஒருத்தர் கூட இப்போ இல்லை. சீனியர் லீடர்ஸ் எல்லாமே விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. ஏன்னா இவர் எப்போ தோத்தாரு, இரண்டாவது முறையும் தோத்தாரு பாருங்க. தோத்தோடனே இனி வந்து டிடிபி எந்திரிக்க சந்திரபாபு நாயுடு அவ்வளோதான் நினச்சவங்க எல்லாம் கட்சி மாறி போயிட்டான். இவர் ப பாதி பேர் போயிட்டார், பாதி பேர் செத்து போயிட்டான். ஸோ பழைய தலைவர் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீமை வந்து அவர் ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அப்போ இந்த மூத்த தலைவர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, திருப்பி சந்திரபாபு நாயுடுலாம் வரமாட்டாருங்க.
ம்
முதல் டைம் போச்சு, ரெண்டாவது டைம் போச்சுன்னொடனே பத்து வருஷம் இல்லைன்னொடனே அவரை ரொம்ப வீக்காக நினச்சிட்டாங்க. அப்போ வந்து அவருக்கு ஒரு மீண்டும் ஒரு பெரிய பாடம் கிடைக்குது. யார் யாரெல்லாம் நம்மளை என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்னு இருக்கும்போது கடைசியாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டி பையன் என்ன ஜெகன் மோ ஜெகன் ரெட்டி என்ன ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்ணுறாப்புலன்னா உள்ளே தூக்கி வச்சுட்டாப்புல ஜெயிலில்.
ஜெகன்
அதாவது இந்தியாவின் பிரதமராக வரக்கூடியவர் என்று வாஜ்பாய் பீரியடில் இப்போ வந்து எதிர்பார்க்கப்பட்டவர், அதே மாதிரி ஒரு பெரிய கிராண்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கூட எழுதியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இருந்தவர் அந்த காலகட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாமுக்கெல்லாம் மிகவும் பிடித்த ஒரு தலைவராக, அதாவது ஃபியூச்சரிஸ்டிக் லீடராக இருந்தவர், ஹைதராபாத்தை ஒரு பெரிய அளவில் டெவலப் பண்ணவர். இப்படி இருந்த ஒரு மனிதனை ஆந்திரா மக்கள் ஒவ்வொருத்தனும் தன் கனவுல கூட நினச்சிப்பா, மித்தவன் பற்றி பிரச்சனை இல்லை. ஆந்திரா டெவலப் ஆனதும் தெலங்கானா இன்றைக்கி இருக்க தெலங்கானாவில் பாதி பேர் அமெரிக்காவில் இருக்க காரணம் வந்து சந்திரபாபு நாயுடு தவிர வேறு யாருமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா, அப்படி ஒரு தலைவரை வந்து அசால்ட்டாக ஒரு ஊழல் வழக்குன்னு சொல்லி சும்மா ஏதோ பிரிட்ஜு கட்டின ஊழல்னு டுபா கூரா இத்தனை வருஷம் பத்து வருஷமாக தெரியல அவனுக்கு ஊழல் பண்ணது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவரை பத்து வருஷம் கழித்து பிடிச்சி ஜெயிலில் போட்டதுன்றது வந்து பெயில் கூட தரல அங்கே உள்ள நீதிமன்றங்கள், லோயர் கோர்ட்டு அப்படிங்கும்போது ரொம்ப மனம் வெறுத்துட்டாங்க. அந்த டைமில் வந்து மோடி கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தார், சரியா? ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இனி வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை அடியோடு அழிக்கணுன்றது தான் டிடிபியோட திட்டம். சும்மா ஜனநாயக ரீதியிலலாம் இல்லை, அவங்கள எங்கே பார்த்தாலும் அடிக்கணும், டீ கடையில் பார்த்தாலும் அடிக்கணுன்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ வந்து என்னென்னா ஒய்எஸ்ஆர் ராஜசேகர் ரெட்டியோட சிலைகளை பூரா அடிச்சு தூக்கிட்டாங்க, எங்கெல்லாம் இருந்துச்சோ தூக்கிட்டாங்க. இப்போ ஒரு மூணு நாலு நாளாக வந்து உள்ளூர் கலவரம் மாதிரி தான் நடந்துட்டு, கலவரமாக ரெண்டு தரப்பு மோதினா தான் கலவரம். ஆனால் டிடிபி தொண்டர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இறங்கி எல்லாத்தையும் அவங்க சாம்ராஜ்யத்தையும் அழிச்சு விட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் இன்றைக்கி நாலாவது நாளாக ஒரு வாரமாக வெளியிலே வர முடியல. வீட்டை விட்டு வெளியே போகலாம் போக வேணான்னு சொல்லி போலீஸ் எச்சரித்தது, போகாதீங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு.
ம்
ஸோ வீட்டுக்குள்ளேயே கொரோனா காலம் மாதிரி முடங்கி இருக்கிற அளவுக்கு அந்த தொண்டர்களை அடித்து நொறுக்கியிருக்காங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு என்ன ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதத்தில்
ஜெகன்
ஜெகனை வந்து தூக்கி உள்ளே வைக்கணும். ஜெகன் கூட நான்கு அமைச்சர்கள் ரொம்ப ஓவராக ஆட்டம் போட்டது, அவர்களை வந்து தூக்கி உள்ளே வைக்கணுன்றது தான் இப்போ முதல்ல அவருடைய எய்ம். தான் இதில் பூராத்தையும் தூக்கி உள்ளே போட்டு அந்த கட்சியை நசுக்கி மீண்டும் அவங்க வந்து எந்திரிச்சு வந்துடவே கூடாதுன்றது தான் இவரோட முதல்ல தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் மத்திய பாலிடிக்ஸை அது எப்படி போகுதுன்றதை பற்றி முடிவு பண்ணுவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு நட்டாக்கு அடுத்த இடம் ஆறாவது இடம் கொடுத்துருக்குறாங்க. அவர் அவ்வளோ பெரிய வரையான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சுட்டு வந்தார். அவருக்கு வயசுமே அறுபத்தஞ்சு தான். அது இன்னும் பத்து வருஷம் பிஜேபி கணக்குப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். நிர்மலா சீதாராமனுக்கு மேலே அவரை பிளேஸ் பண்ணியிருக்கிறது அப்படிங்கிறது
ஏன்னா அவர் சீனியர் லீடர், அவர் சிஎம்ஆர் நிர்மலா சீதாராமன் என்ன இருந்தது, லண்டனில் இப்போ கடையில் வேலை பார்த்தது தான் இதோட வரலாறு எடுத்து பார்த்தா. இவங்க வந்து ஆர்எஸ்எஸ் பார்ட்டி, நிர்மலா சீதாராமன் ஆர்எஸ்எஸ் கோ பெண்களை ஆர்எஸ்எஸ்ல சேர்க்க மாட்டாங்கன்னா கூட ஆரம்பத்துலேருந்து இல்லை, லண்டன்லேருந்து வேலை கிடைக்காம இங்கே வந்தது, டக்குன்னு பிஜேபியில் சேர்ந்து எண்பதுகள் எண்டில் அப்படின்னு இங்கிலீஷ் தெரிஞ்சதுனால வச்சு அப்படி பண்ணிட்டாங்க.
தேசிய செய்தி தொடர்பாளர் செய்தி தொடர்பாளராக இருந்தாங்க
ஸோ அப்போ வந்து கட்சியில் ஆழமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ளவர், ஆர்எஸ்எஸ்ஆல் தற்போது சப்போர்ட் பண்ணக்கூடிய அவர்னால இருக்கட்டும் அப்படின்ற ஒருத்தர் தான் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சௌகான். அதனால் இப்போ சௌகானை கொண்டு வந்து முன்னாலே தள்ளி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து மாமிக்கெல்லாம் வந்து ஓசியில் கிடச்ச மாதிரி தானேங்க பதவி, ஏதோ பெண்ணாக இருந்ததுனாலையும் ஏற்கனவே இருந்த பெண்கள்லாம் கட்சியில் இறந்து போயிட்டாங்க. ஏற்கனவே அமைச்சராக வெளியுறவுத்துறை இது சுஷ்மா ஸ்வராஜ் வந்து இராணுவ அமைச்சராக இருந்தாப்புல, வெளியுறவுத்துறை.
சுஷ்மா ஸ்வராஜ் வெளியுறவுத்துறையாக இருந்தாங்க, வெளியுறவுத்துறைக்கும் இருந்தாங்க.
ஆமாம். அப்போ அந்த அம்மாவை தூக்கிட்டு இந்த அம்மாவை கொண்டு வந்தாங்க. அதாவது இயற்கையாக அவர்களுக்கு அதிர்ஷ்டம்ன்றது இருக்குல்ல, பிறவியிலே மச்சம் இருக்குன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்தது தான். அதனால் முக்கியமாக இந்த அளவு கொடுத்தது பெரிய விஷயம்.
இல்லை, அதில் என்ன ஒப்பீடு காட்டுறாங்கன்னா கவர்னராக இருந்தவங்கள ரிசைன் பண்ணி வர வச்சு தெரு தெருவா அலைய விட்டுட்டு இந்த மாதிரி எலெக்ஷன்லேயே நிற்க முடியாதுன்னவங்களுக்கு எதுக்கு கேபினெட் கொடுக்குறீங்கிற மாதிரியான ஒப்பீடு தமிழிசையோட.
இருந்தாலும் இந்த நாட்டை வந்து பொருளாதார ரீதியாக நாசமாக்கியதற்கு மிகப்பெரிய உடந்தையாக இருந்தது அவங்க தானே. மோடியோட திட்டங்களுக்கெல்லாம் உடந்தையாகிறது அந்த அம்மா தான் அப்படிங்கும்போது அது பெருசு இல்லை. இது கவர்னர்ன்றது ஏதோ முப்பது மா முப்பத்தி ரெண்டு மாநிலத்தில் ஏதோ ஒரு ஓரத்தில் இருந்தால் கவர்னருக்கெலாம் மரியாதை கிடையாது. நீங்கள் லோக்கலில் தான் இருக்கே தவிர நீங்கள் நேஷ்னல் லெவலில் அவர்களாக பார்த்து கொடுக்குற போடுற பிச்சை தானே கவர்னர் பதவி. ஸோ அதனால் அவங்கள தூக்கி நீங்கள் நிர்மலாவுக்கு ஈக்குவலாக வைக்க மாட்டாங்க. ஏன்னா நிர்மலா அனைத்து விதத்துக்கும் ஒத்துழைச்சிருக்குல்ல, ஒத்துழைச்சி எல்லாத்தையும் சர்வநாசமாக்குறதுக்கும் எல்லா நிறுவனங்களையும் விற்பனை செய்வதற்கு ஒரு விற்பனை பிரதிநிதி போல் செயல்பட்டு அருமையாக பண்ணியிருக்காங்க. போடுற கையெழுத்தெல்லாம் அவர் சார் சொல்லிட்டாரு வித்துருங்கன்னு. அந்த மாதிரி தமிழிசைக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது,
அவங்களுக்கு அந்த விற்பனை பிரதிநிதிலையும் முன் அனுபவம் இருக்குது.
முன் அனுபவம் இருக்குது. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு டாக்டராக வேணால் இருக்கலாம், மோடிக்கு ஏதாவது இருமல் காய்ச்சல்னா ஊசி ஊசி போடலாமே தவிர இந்த மாதிரி தேசத்தை விற்பதற்கான ஒரு இது அனுபவம்லாம் கிடையாது.
பிரதமர் அவருடைய பதவியேற்பதை தாண்டி பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களும் ரொம்ப நன்றி சார்.